கொள்கை எதிரியான பாஜகவையும் திமுகவையும் எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய ஒரே கட்சி தவெக, எதிர்த்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு அவர் போட்டிருக்காரு.
ஆட்சி அமைக்க மாட்டோம்னு நான் சொல்ல முடியும் ஒரு தலைவர்.
ம்.
நம்ம இரண்டாயிரத்தி பதினாறில் ஆட்சி அமைக்க மாட்டோம், முப்பத்தி ஒன்றுலேயே ஆட்சி அமைக்க மாட்டோம். நான் அதுக்கு பிறகு பத்து இருபது சீட்டு ஜெயித்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் நாங்கள் ஆட்சி அமைப்போம் நான் சொல்ல முடியும். ஆளாளுக்கு சொல்ல, இப்போ சீமான கேளுங்க, நான் தான் அதிபர்னு. அதிபர்ன்ற போஸ்டே தமிழ் இந்தியாவில் கிடையாது.
ம், ம்.
விஜயை வந்து தூண்டி விட்டு பிஜேபி ஒரு கட்சியை ஆரம்பிச்சு விட்டு அதை வச்சு திமுக ஓட்டை பிரிக்கிறதுக்கு அவன் பிளான் பண்ணிட்டு இருந்தா, இவர் போய் விஜயோட கூட்டணி போட்டு இவர் ஜெயிச்சு முதலமைச்சராகி விஜய் துணை முதல்வர். அவன் என்ன இப்போ காதில் பூ சுத்திட்டா உட்காந்துருக்காங்க அங்கே டெல்லியில் உட்காந்து. விஜயும் அதிமுகவும் சேர மாட்டாங்க. அதிமுக ரெண்டா உடஞ்சு பீஸ் பீஸா போய் வேணா ஏதாவது ஒரு குரூப் விஜயோட சேருமே தவிர
ம், ம்.
எடப்பாடியாருக்கு வந்து பிஜேபியோட சேர்றது உடன்பாடே கிடையாது. இருந்தாலும் ரெண்டா அங்கே அடகுல இருக்கின்றெல்லாம் இவரால் ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால எடப்பாடியார் விஜய் மேல ஆசைப்படலாம், அஜித் மேல ஆசைப்படலாம், த்ரிஷா மேல ஆசைப்படலாம். ஆனால் அதுக்கு அவங்க விட மாட்டாங்க. யாரு? டெல்லி முதலாளி விட மாட்டாங்க.
சென்னையில போராடி கொண்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை தன்னுடைய பனையூர் அலுவலகத்திற்கு வர வச்சு சந்திச்சு ஆறுதல் சொல்லியிருக்காரு. இதுல இருந்து மாற்றமே வராதா? வீட்டை விட்டு வெளியிலேயே வரமாட்டாரா?
இல்லைம்மா, அவங்களாம் போராளி கிடையாது, ஞானின்னு சொல்லுவாங்க சில பேர். ஆனால் அவங்கெல்லாம் ஞானியாக இருக்க மாட்டாங்க, சாணியாக தான் இருப்பாங்க.
பல மாவட்ட செயலாளர்களே திமுகவுல பிரிஞ்சு இணைஞ்சிருக்காங்க, அதிமுக போனாங்க. மாவட்ட செயலாளர்களே பல இடங்கள்ல இல்லாம நாம் தமிழர் வந்து இந்த முறை தேர்தலை சந்திக்கிறதே வந்து ரொம்ப சிரமமா இருக்கும். அவர் தனித்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வேட்பாளர் அப்படின்னா வேட்பாளருக்கே வந்து அவர் ரொம்ப சிரமப்பட வேண்டியதா இருக்கும்.
இவ்வளோ உண்மைகளை தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. யாருமா நாம் தமிழர் உருப்படாதுன்றது இவ்வளோ தெள்ள தெளிவாகவும் ஒரு வரலாற்று பதிவோடையும் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறீங்க. அப்புறம் அதை கேள்வியாக என்கிட்ட கேட்டீங்கன்னா என்ன, நீங்களே சொல்லிட்டீங்க எல்லாத்தையுமே. எவனும் அந்த கட்சிக்கு ஓட்டு போட போகிறது கிடையாது, சீமான் மருந்தை குடிக்க போகிறது கிடையாது.
நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஃபர்ஸ்ட் லைன் ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் உமாபதி கிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். பேசலாம். மதுரையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநாடு. ரொம்ப விஜய் அவர்கள் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. இப்பதான் ஜஸ்ட் now ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. எல்லாரும் வாங்க, மாநிலம் அதிர்ற மாநாட்டிற்கு தயாராகவும், மாற்று சக்தி நம்மல்ல, முதன்மை சக்தி நம்ம அப்படின்னு அவர் போட்டிருக்காரு.
இது மாதிரில இருக்கு லலிதா ஜுவல்லர்ஸ் மாதிரி இருக்கு, லலிதா ஜுவல்லர்ஸ் மாதிரிலமா இருக்கு. எல்லாரும் வாங்க, சந்தோஷமா போங்க. இது கூமாப்பட்டி கூப்பிட்ற மாதிரில இருக்கு. எல்லாரும் வாங்க, பன்னீராக இருக்கும், தண்ணீராக இருக்கும், மாநாடு மேடையெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும், ரேம்பெல்லாம் போட்டிருக்கோம், அங்கங்கே தண்ணி கேன்லாம் வச்சுங்க, எல்லாம் வாங்க கூமாப்பட்டிக்குன்ற மாதிரி விஜய் ட்விட்டர் அப்படி தான் இருக்குது.
பன்னீரா இருக்கும். ம். ம்.
இல்லை எல்லோரும் கூமாப்பட்டிக்கு போவாங்க, போய் அங்கே போய் இப்போ எதுக்கும் வழி இல்லாமல் சுற்றி திருப்பி வருவாங்க. இதனால் அழைப்பு கொடுத்துருக்காப்புல. இது இதெல்லாம் வந்து ரசிகர் மன்ற கூட்டம் மாதிரி தான். நீங்கள் சாதாரண ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நடிகர்கள் தேட்டருக்கு போனாலே ஒரு பத்தாயிரம் ஐயாயிரம் பேர் கூடுவாங்க. செலவெல்லாம் தேவையில்லை, அவன் பார்க்க கூடுவான்.
ம்.
இப்போ நீங்கள் இந்த நகைக்கடை தரப்புற நடிகையெல்லாம் போனாங்க, என்ன டார்ச்சர் பண்ணாங்க பாருங்க.
ஆமா.
அவங்க வர்ற நோக்கம் வேற. நகைக்கடை திறப்பு விழாவை பார்க்க வர்றான், அந்த நடிகையை கிள்ளி வைக்கலான்னு வருவான், புரியுதா? ஸோ இதுதான் அந்த மாதிரி தான் இப்போ விஜய் மாநாடு. விஜய் அரசியலுக்கு இவங்களுக்கு என்ன அரசியல் தெரியும், என்ன பண்ண போகிறான் தமிழ்நாட்டு என்னன்றதெல்லாம் கிடையாது. விஜயை பார்க்க வர்றான், வீட்டுக்கு போகும்போது ஆளுக்கு ரெண்டு மூணு சேரு கிடைச்ச மாதிரி இருக்கும், இல்லை ஏதோ பைப்போ ஈப்போ ஏதோ லாபம் கொண்டு எடை தூக்கிட்டு போயிடுவாங்க.
ம். கையில கிடைச்சதெல்லாம் தூக்கிட்டு போறாங்க.
அங்கே போய் எடைக்கு போட்டு அடுத்த நாள் வந்து வந்த செலவை மீட் பண்ணிடுவாங்க. இதுக்காக தான் வராங்க. தண்ணி கேனை தூக்கிட்டு போயிடுவாங்க, வண்டியை தூக்கிட்டு ஏதாவது ஒன்று ஏதாவது ஒன்று கிடைக்குன்றக்காக தான் வர்றது தான். இது வந்து ஒரு அரசியல் மாநாடுலாம் சொல்ல முடியாது. இது ஒரு சாதாரண ஒரு
அந்த லெட்டர்ல என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, கொள்கை எதிரியான பாஜகவையும் திமுகவையும் எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய ஒரே கட்சி தவெக, எதிர்த்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல ஆட்சி அமைப்போம் அப்படின்னு அவரு அந்த இதுல போட்டிருக்காரு.
இல்லை. அப்புறம் என்ன அப்புறம் என்ன இப்போ க இதாக பண்ணோம், நான் ஆட்சி அமைக்க மாட்டோம்னு நான் சொல்ல முடியும் ஒரு தலைவர்.
ம்.
நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆட்சி அமைக்க மாட்டோம், முப்பத்தி ஒன்றுலேயே ஆட்சி அமைக்க மாட்டோம். அதுக்கு பிறகு பத்து இருபது சீட்டு ஜெயித்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு நான் சொல்ல முடியும். ஆளாளுக்கு சொல்ல, இப்போ சீமானை கேளுங்க, நான் தான் முதல்வர், அதிபர்னு அதிபர்ன்ற போஸ்ட்டே நம்ம இந்தியாவில் கிடையாது, ஆனால் அதிபர்னு அது அவங்கவுங்க இஷ்டம், அவங்கவுங்க சொல்லிக்க வேண்டியதான்.
ம், ம், ம். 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 ஆஹ் இன்னைக்கு புதிய தலைமுறையில ஒரு சின்ன ஒரு ஆஹ் செய்தி இதுல வந்து போட்டிருக்காங்க. அதிமுக, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ரொம்ப சீரிய முயற்சியில தவெகவை எப்படியாவது நம்ம கூட்டணி கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு சீரிய முயற்சி. வேற எங்கேயாவது போட்டிருந்தா நம்ம அதை பெருசா எடுத்துக்க வேணாம், புதிய தலைமுறையிலே போட்டிருக்கிறதுனால நம்ம அதை பத்தி பேசுறோம். இருக்காரு, இன்னும் அந்த முயற்சி அவர் கை விடல. நூற்றி பதினேழு சீட்டு வந்து தவெக கேட்கறதுனால இது வந்து இழுபறி ஆகிட்டு இருக்கு. துணை முதலமைச்சரும் நூற்றி பதினேழு சீட்டுனாலேதான் இந்த கூட்டணி வந்து அமையாம இருக்கு. ஆனாலும் எடப்பாடி அவர்கள் இந்த முயற்சியை இன்னும் கைவிடல அப்படின்னு போட்டிருக்காங்க.
இது என்னமே இவங்க இன்னைக்கு சொல்கிறது, நம்ம ஆறு மாதத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்க பாருங்க, நடக்கவே நடக்காதுமா.
ம். ம்.
முதல்ல நடக்கவே நடக்காது.
நீங்க சொல்லிருந்தீங்க பல பேட்டிகள்ல. ம்.
எப்படின்னா, இவர் ஜெயிலுக்கு போகிறாரா இல்லை விஜயோட கூட்டணி சேர போகிறாரான்றதான். இவரை வீடி விஜயோட விஜயை வந்து தூண்டி விட்டு பிஜேபி ஒரு கட்சியை ஆரம்பிச்சு விட்டு அதை வச்சு திமுக ஓட்டை பிரிக்கிறதுக்கு அவன் பிளான் பண்ணிட்டு இருந்தா, இவர் போய் விஜயோட கூட்டணி போட்டு இவர் ஜெயிச்சு முதலமைச்சராகி விஜய் துணை முதல்வர். அவன் என்ன இப்போ காதில் பூ சுற்றிட்டா உட்காந்துருக்காங்க அங்கே டெல்லியில் உட்காந்து. ரெண்டு பேருக்கு ஓனரே அவங்க தான். நம்ம இதுதாம்மா நடக்கும்.
ம், ம்.
இப்பயும் திருப்பியும் சொல்றேன், ஆறு மாதம் கழிச்சு இதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பாரதிய ஜனதா கட்சி ஒரு க ஒரு விஜயை உருவாக்கி விட்டுரு உருவாக்கி எம்ஜிஆரை எப்படி ஆத்தி இது காங்கிரஸ் உருவாக்கியதோ நெருக்கடி கொடுத்து ஆரம்பிக்க வச்சு கடைசியில் எம்ஜிஆர் காங்கிரஸுக்குள்ளே போகாமல் தனியாக கட்சி ஆரம்பித்தாரோ, அதே மாதிரி விஜய்க்கு நெருக்கடி கொடுத்து ஆதி திமுகவுக்கு எதிராக செயல்படுறக்கா விஜயை உருவாக்கி வச்சுருக்காங்க.
ம். ம்.
இந்த பக்கம் ப பழனிசாமி பழனிசாமியை தனியாக வச்சுருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? தனியாக வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவர் வந்து விஜயோட சேர்றாருன்னு தெரிஞ்சால் அவர் ஜெயிலுக்கு போயிடுவார், இல்லைன்னா கட்சியை உடச்சி சிம்பல் போயிடும். இந்த ஒரு போர்ஷனை மட்டும் நீங்கள் எடுத்து வைங்கம்மா தயவுசெய்து.
ம்.
எவனோ இன்னும் மூணு மாதம் கழிச்சு ஒருத்தன் சொன்னான்னு சொல்லி அதை எக்ஸ்க்ளூசிவ்னு வந்து ஏன்டே நான் சொன்னதை ஏன்டே கேட்பீங்க.
தயவு கண்டிப்பா எடுத்து வைக்கிறேன்.
ஆறு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு ஒரு டாக்குமெண்ட்டாக நம்ம வெளியிட்ட மாதிரி அந்த வீடியோ வெளியிட்டிருக்கு. எப்படின்னா, விஜயும் அதிமுகவும் சேர மாட்டாங்க, ஏன்னா அதிமுக ரெண்டாக உடஞ்சி பீஸ் பீஸாக போய் வேணால் ஏதாவது ஒரு குரூப் விஜயோட சேருமே தவிர, ஒருங்கிணைந்த ரெட்டலையை வைத்திருக்கக்கூடிய தேர்தல் நேரத்தில் யார்கிட்ட ரெட்டலை இருக்கும்?
ஆமா. ம் ம்
திருப்பி திருப்பி அதான் சொல்கிறேன்.
ம்
எடப்பாடி ஓவராக பண்ணால் எடப்பாடியை ஜெயிலில் போட்டுருவாங்க, இல்லை ரெட்டலையை பிடிங்கிட்டு தெருவில் விட்டுருவாங்க.
ம்
ஜெயிலில் போடலைன்னா கூட ரெட்டலையை பிடிங்கிட்டு எடப்பாடி அனாதையாக விட்டுருவாங்க.
ம்
ஸோ இதுதான் நடக்குமே தவிர அதுக்கப்புறம் எடப்பாடி போய் இப்போ யாரோட போனால் என்ன, புரியுதா? ஆத்தோட போனால் என்ன, அருவியோட போனால் என்னன்னு கவலைப்பட மாட்டாங்க. ஸோ அதனால் எடப்பாடிகிட்ட ரெட்டலையை பிடுங்கி விட்டுட்டுனா துரத்தி விடுவாங்களே தவிர நீ யாரோட வேணாலும் போகணும். இப்போ காதலிச்சு ஒரு பிள்ளை வீட்டை விட்டு போகுது அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா நகையை பூரா பிடுங்கிட்டு விட்டுருவாங்க. இப்போது கட்டின துணியோட தானே போகிறேன்னு அவன்கிட்ட சொன்னேன், போய் வாழ்ந்துக்க அப்படின்னு சொல்லி அங்கே போய் பிச்சை எடுக்க விட்டுருவாங்க.
ம்
என்ன? ஸோ இதைத்தான் செய்வாங்களே தவிர இருக்கிற நகையெல்லாம் கொடுத்து அப்படியாம்மா லவ் பண்ணுறியாம்மா, தாராளமாக அவன் கூட்டு ஓட போறியாம்மா, நைட்டு வண்டிக்கு வேணால் வாடகை நான் கொடுத்துட்றேம்மா, அந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு போ, செலவுக்கு காசு இருக்காதே, அது இந்த இதை எடுத்துகிட்டு போ, ஒரு ஐம்பதாயிரம் இருக்குது இப்படியா சொல்லி விடுவாங்க. அதே கதி தான் இப்போ தெரியாமல் எடுத்துகிட்டு போனால் கூட போலீஸை விட்டு நாலாவது நாள் பிடிச்சிருவாங்க.
சில பிள்ளைங்க அப்படி எடுத்துட்டு போயிடுறாங்க தெரியாம.
இதுதான் நான் சொல்கிறேன், எடப்பாடி அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. புரியுதா?
ம் ம்
இது நீங்கள் சொல்கிறதுக்கு எல்லாமே இப்படி எடுத்துகிட்டு ஓடி போனால் பிடிச்சி திகார் ஜெயிலில் போட்டுருவாங்க ஊழல் கேஸில். இல்லை அமைதியாக பிரிஞ்சு போனால் ரெட்டலையை பிடிங்கிட்டு விட்டுருவாங்க.
ம்
அப்போ எடப்பாடியார் வந்து விஜயோட சேரணும்னா ஒரு டம்மி பீஸாக தான் போய் சேர விடுவாங்க.
ம்
ரெண்டு பேரும் நீ நானும் சேர்ந்தா ரெண்டு பேரும் நாசமாக போகணுன்ற கதைக்கு தான் போகும்.
ம்
அதே மாதிரி ரெட்டலையை பிடிங்கி விட்டுருவாங்க.
வெளியில இருக்கக்கூடிய ஓபிஎஸ் அவர்களும் அதுக்கு முயற்சி எடுத்துட்டு இருக்காரு.
அதை தான் பிரிஞ்சு பீஸ் பீஸாக போனவங்க யாரோட வேணாலும் சேர்ந்து இதை பற்றி பிரச்சனை இல்லை.
ம் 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 ம்
புரியுதா? ஆனால் ஒன்றிணைந்த அதிமுகன்னு ஒன்று இருக்காது அப்படின்றது ஒரு கணக்கு.
ம்
இல்லைன்னா ஒன்றிணைந்த அதிமுகவுக்கு வேற ஒருத்தர் பொதுச் செயலாளராக மாறிடுவார், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி. இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடியாருக்கு வந்து பிஜேபியோட சேர்றது உடன்பாடே கிடையாது. புரியுதா? இருந்தாலும் அண்டா அங்கே அடகுல இருக்கின்றெல்லாம் இவரால் ஒன்றுமே செய்ய முடியாது.
ம்
அதனால் எடப்பாடியார் விஜய் மேலே ஆசைப்படலாம், அஜித் மேலே ஆசைப்படலாம், த்ரிஷா மேலே ஆசைப்படலாம், கூட்டணி சேர்றதுக்கு சொல்கிறேன், அவங்க கட்சி ஆரம்பித்தா சேரலான்னு கூட ஆசைப்படலாம். ஆனால் அதுக்கு அவங்க விட மாட்டாங்க. யார்?
பாஜக ம்
டெல்லி முதலாளி விட மாட்டாங்க. ஒன்று ஜெயிலில் போட்டுருவாங்க, இல்லை ரெட்டலையை பிடுங்கிட்டு நீ யார் கூட வேணாலும் போட்டுருவாங்க.
ம்
அப்போ ஆட்டோமேட்டிக்காக ரெட்டலை வேறு இடத்துக்கு அதிமுக இல்லை எடப்பாடியார் தனியாக வந்து ஓபிஎஸ் மாதிரி பலாப்பழ சின்னத்துலேயே மாம்பழ சின்னத்துலேயே போய் நிற்க வேண்டியதான்.
ம்
ஸோ அப்படி தான் வருமே தவிர அவருக்கு ஆசை இல்லாமல் இல்லை, அவருக்கு தீவிர ஆசை இருக்குது விஜயோட மட்டும் சேர்ந்து.
ம்
ஏன்னா ஒரு ஒரு கூட்டமைப்பு வச்சு ஐயா ராமதாஸையும் பிரித்து விஜய் ராமதாஸ் ஐயா அதிமுக அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு. ஆனால் ரெட்டலை எப்படின்ட்டு விட்டுருவாங்க. அது நடக்கவே நடக்காது.
ஓகே.
நடக்காது கண்ணு, நடக்காது ராஜா அப்படின்னு ஐயா சொன்னார் பாருங்க, அந்த மாதிரி அதே டைலாக் தான் பிஜேபிக்காரன் டெல்லியில் உட்காந்து சொல்லுவான்.
<laughs> ராமதாஸ்
என்ன என்ன எங்கேயும் எடப்பாடி தர்மபுரி போயிருக்காரியா, என்ன பண்ணுறாரு, எனக்கு தெலுங்கில் பேசுகிறாரு, அப்படியே இழுத்துட்டு வாங்க ஹிந்தியில் பேச சொல்லுங்கள், எல்லாம் தெரியாதியா அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. அந்த பக்கம் போகாமல் பார்த்துக்குங்க.
புரியுதா உங்களுக்கு? சின்ன பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கய கயிறு வச்சு கட்டி வச்சுருவாங்க.
ஆமா ஆமா, நம்ம ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கட்டி வச்சிருவாங்க.
அது ஒரு லிமிட்டுக்கு மேலே சுத்த முடியாது. கட்டி வச்சுருப்பேன், நீங்கள் கூட கட்டி வச்சுருப்பீங்க, உங்களை கூட கட்டி வச்சுருந்துருக்கலாம் சின்ன வயசில். அது ஒரு லிமிட்டுக்கு மேலே போக முடியாது. போனால் அந்த கயிறு இழுக்கும்.
ஆமா, அழுவு.
அப்புறம் அந்த பிள்ளை காய் மீன் கத்திக்கிட்டே கிடக்கும். ஆனால் அதனால் நினச்சதை செய்ய முடியாது. கயிறு லிமிட்டுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கும். அது மாதிரி தான் எடப்பாடியார் கயிறு கட்டி விட்டுருக்காங்க தமிழ்நாடு பார்டர் வரைக்கும்.
எடப்பாடியார் மட்டும்தானா?
எடப்பாடியார் மட்டும்தான்.
ம்.
மித்தக்கெல்லாம் மித்தெல்லாம் கழட்டி விட்டாங்க.
ம்.
அனாத ஆசிரமத்தில் மித்த பிள்ளையெல்லாம் சேர்த்துட்டாங்க. எடப்பாடியார்ன்ற பிள்ளையை மட்டும் கட்டி போட்டிருக்காங்க. அது ரொம்ப அடங்கலைன்னா கொண்டு அனாத ஆசிரமத்தில் சேர்த்து விட்டு கயிறை கழட்டி விட்டு போய் தொலைதுன்னு விட்டுருவாங்க.
ஓகே. விஜய் அவர்கள் இன்றைக்கு அந்த சென்னையில போராடி கொண்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை தன்னுடைய பனையூர் அலுவலகத்திற்கு வர வச்சு சந்திச்சு ஆறுதல் சொல்லியிருக்காரு. இதுல இருந்து மாற்றமே வராதா? வீட்டை விட்டு வெளியிலேயே வரமாட்டாரா?
இல்லைம்மா, அவங்களாம் போராளி கிடையாது, ஞானின்னு சொல்லுவாங்க சில பேர். ஆனால் அவங்கெல்லாம் ஞானியாக இருக்க மாட்டான், சாணியாக தான் இருப்பான். அது மாதிரி விஜய் வந்து ஒரு ஆகப்பெரும் டுபாக்கூர் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஒரு ஒரு பெரிய காமெடி பீஸ்மா.
இல்ல பலமுறை சொல்லிட்டீங்க, களத்துக்கு வரேன், மக்களை சந்திக்க போறேன் ஆஹ் அப்படின்னு. இந்த ஆப் லான்ச் அன்னைக்கு கூட களத்துக்கு வரேன், மக்களை சந்திக்க போறேன், சுற்றுப்பயணம் போக போறேன்னு பேசிட்டு போனாரு. களத்துல ஒரு போற, அதுவும் வந்து வெளியூர்ல நடந்தா கூட பரவாயில்ல, வெளியூர்ல இருந்து அழைச்சிட்டு வந்து சந்திக்கிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அப்ப கூட களத்துக்கு போறதுதான் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய பண்பாக இருக்கு. வரலாற்றுலயும் அதை எந்த அரசியல் கட்சி தலைவரும் இப்படி பண்ணது கிடையாது. இவர் வந்து சென்னையிலேயே இருக்கு போராடிட்டு இருக்காங்க. தான் போனா கூட்டம் வந்துரும் கூட்டம் வந்துரும் சொல்லியே ஒதுங்குறத வந்து எப்படி எடுத்துக்கிறது?
இதோ ஒரு ப்ளஸ் ப்ளஸ்ஸாக காமிச்சிக்கிட்டு தனியாக ஆட்டம் போடுறது
இல்ல இந்த கூட்டத்தை வந்து தேர்தல் வரைக்கும் மெயின்டைன் பண்ணாதான் தேர்தல் நேரத்துல கூட்டம் வரும் அப்படின்னு நினைக்கிறாரா?
அப்படி தான்.
இல்ல
ஆமாம், இப்போ முன்னாடியே நம்மளை பார்த்துட்டாங்கன்னா எவனும் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இது பண்ணுவோம்.
ம்
இந்த இதுல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாம்பேலலாம் கேபரே டான்ஸ் நடக்கும்.
ம்
இது நீங்கள் ஒரு பெண் ஆங்கராக இருக்கீங்க, நான் வந்து ஆணையும் பெண்ணையும் சமமாக நினச்சி பார்க்குறேன், யாரையும் பிரிச்செல்லாம் பார்க்க மாட்டேன். அதனால உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லலாம்.
ம்
அதாவது எப்படின்னா அந்த கேபரே டான்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த ஒரு பெண் இருக்கும். அது வந்து என்ன பண்ணுன்னா ஒரு நாலஞ்சு பாட்டு அப்படின்னா ஒரு பேமெண்ட் வாங்கிடுவாங்க. ஒவ்வொரு ஆடையாக கழட்டி போடும், மொத்தமாக கழட்டி போடுறது வேல்யூ இல்லை. இந்த மாதிரி அந்த டான்ஸில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆடையாக கழட்டி போட்டு கடைசியில் இது மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி கேபரே டான்ஸ் மாதிரி தான் இப்போ விஜய் பண்ணுறது. ஒவ்வொரு கூட்டமாக அங்கங்கே போடுறது, கடைசியில் தெருவுக்கு போயிடுவாங்க.
ம். ஆஹ் விஜய் அவர்கள் தொடர்ந்து ஆதரவாளர்களா முன்னாடி இருந்தவங்களும் சரி, அரசியல் விமர்சகர்களே விஜய் பார்த்து திமுக பயப்படுது, வரட்டுமே, ஏன் திராவிட கட்சிக்கு மாற்றா ஒரு கட்சி வரக்கூடாதா, வரட்டும், ஏன் நடிகர் வரக்கூடாதா, வரட்டும் பார்க்கட்டும், அரசு தேர்தலை சந்திக்கட்டும் பார்ப்போம், மக்களுக்கு புதுசா ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்தா நல்லா தானே பேசிட்டு இருந்தவங்க கூட இன்னைக்கு அவரு களத்துக்கு வர மாதிரி தெரியல. இப்படியே போனா விஜய் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டியதுதான், ஆஹ் களத்துக்கே வரமாட்டேங்கிறாரு, அரசியலே பண்ண மாட்டேங்கிறாரு, எதுக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு அவருக்கு ஆதரவாளர்களா இருந்தவங்க கூட இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா விலகிறத பார்க்க முடியுது.
இந்த மூத்த பத்திரிகையாளர்கள்ன்ற பேரில்
இந்த முதல் மாநாட்டுக்கு வந்த கூட்டம் ரெண்டாவது மாநாட்டுக்கு வ- வராது அப்படின்னு கூட சிலர் சொல்றாங்க.
வராதுமா. ஒரு டைம் வந்து பார்த்துட்டாங்க, அவ்வளோதான்.
உம்
அதுக்கப்புறம் கொஞ்சமாக அந்த சவுத்தில் இருக்கவங்க பார்க்கணுன்றக்காக போகிறாப்புல, இப்போ நார்த்தில் இருக்கவங்க பார்த்துட்டாங்க.
மதுரை.
அப்புறம் கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு மாநாடு போடுவாங்க, மூணாவது மாநாடுன்னு அடுத்த மாதம்லாம் ரெண்டு மூணு மாதத்தில் போடுவாங்க.
ம்.
போட்டு எல்லோரும் பார்த்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வரமாட்டேன், விஜய் தெரியும் படத்துலையும் பார்த்துட்டான், அன்றைக்கி நேர்லேயும் பார்த்துட்டேன் போயா அப்படின்னு. அப்புறம் ஓட்டு போடுறதா விஜய்க்கு எதுக்கே பாவம் ஓட்டு போட்டு அவரை வெயிலில் அலைய விட்டு அவர் நிம்மதியாக இருக்கட்டும் என் வீட்டில் அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாங்க ரசிகர்களுக்கு.
ம். ம்.
வேணாம் தலைவா, முதல்வர் வேணாம் தலைவா, முதல்வர் பதவி வேணாம் தலைவா,
ம்.
நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டியது இருக்கும், காலைல ஒம்பது மணிக்கெலாம் எந்திரிக்க வேண்டியது இருக்கும், இதெல்லாம் வேண்டாம், உங்களுக்கு ஆகாது, நீங்கள் நல்லபடியாக இருக்கணுன்றக்காக உங்களுக்கு வாக்களிக்கலைன்ட்டு முடிச்சிருவாங்க.
ம்.
விஜய் அப்புறம் திருப்பி பழையபடி.
ம். அது ட்விட்டர்லயே அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. செலக்டிவா பண்ணா கூட ராகுல் காந்தி அவர்களுடைய கைதுக்கு கூட கண்டனத்தை பதிவு பண்ணியிருந்தாரு.
அது எவனையோ சொன்னால் அவனா டைப் பண்ணி போட போகிறான்.
ஜனநாயகம் வெளி
இதில் இவராக வந்து ட்விட்டரில் இவராக உட்காந்து டைப் பண்ணி போட போகிறாரு.
ம்.
தம்பி இந்த ராகுல் காந்தி கொண்டு போட்டு கொடுப்பா அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அவன் போட்டு விட்டுருவான்.
ம். அது கூட ராகுல் காந்தி அவர்கள் அவ்வளவு ஆதாரத்தை அடுக்கி இரண்டு வீடியோக்களை வெளியிட்டார். அன்றைக்கெல்லாம் ஒண்ணுமே வரல, நேற்று தான் வந்திருக்கு.
அன்னைக்கு தூங்கிட்டு இருந்திருப்பார், ஏதாவது ரெஸ்ட்டில் இருந்திருப்பார், ஏதாவது
ஆரம்பத்துல இருந்தே காங்கிரஸ் மீது விஜய்க்கு ஒரு பார்வை இருந்துச்சு. ஜெயலலிதா அம்மா அந்த டைம் டு லீட் அப்படின்னு ஒரு இஷ்யூ வந்தப்ப கூட காங்கிரஸை நோக்கி ஓடுனார் விஜய், காங்கிரஸ்ல வந்து பொறுப்பு கேட்டார் அப்படின்ற தகவல்லாம் இருக்கு.
அதுக்காக தான் ஜெயலலிதா அம்மா விட்டு ஆப் அடித்தது.
அப்படிங்கும்போது காங்கிரஸ் மீது இன்னும் ஒரு ம்
தரல இல்லை, அன்னைக்கு தரலன்னொன்னே எப்படி பாசம் இருக்கும், புரியுதா?
ம் ராகுல் காந்தி அவர்களோட கைதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
அது அரசியலில் தெரிவிச்சு தான் ஆகணும். அது கூட தெரிவிக்கலைன்னா அப்புறம் அதுவும் தெரிவிக்கலைன்னா என்ன?
ம் ம் இல்ல, இப்போதுமே காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறதுக்கு விஜய் ஆசைப்படுறார் அப்படிங்கிற மாதிரிதான் தகவல்.
அவர் அனைத்துக்கும் ஆசைப்படுன்ற மாதிரி தான் ஆள் தான்.
ம்
நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஜக்கி வாசுதேவோட உண்மையான சிஷியன் அவர்.
ம்
அவனுக்கு ஆசைப்படலாம், ஆனால் ஆசைப்படுற பொருள் அவருக்கு கிடைக்கணும்ல இந்த மாதிரி தான் இருக்குது.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அவரை நிம்மதியாக எடுங்களேன், அதுக்கப்புறம் அவர் படம் நீங்கள் பார்க்கலாம். நல்ல படம் ஒன்று வரும் அடுத்து. இந்த ஜனநாயகனுக்கு அப்புறம் பணநாயகன்னு ஏதோ ஒரு டைட்டில் ஒரு படம் வரும், இல்லை போராளி, இந்த மாதிரி ஏதாவது டைட்டில் ஒரு படம் வரும்.
சரி, ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் பாட்டு சந்தோஷமாக இருங்க.
ம்
அதோட அரசியல் விட்டு போயிடுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலோட அதுக்கப்புறம் வெளில வர மாட்டார்.
ஓகே. சீமான் அவர்கிட்ட செய்தியாளர் சந்திப்பின் போது சொல்றாரு, விஜய் அவருடைய அரசியல் வருகையால நாம் தமிழருக்கு தான் பெரிய இழப்பு, பெரிய இழப்புன்னு எல்லாரும் பேசுறாங்க. அப்படிலாம் எந்த இழப்பும் கிடையாது. ஆஹ் அப்படியே இருந்தா கூட செத்து சுண்ணாம்பாவனை தவிர கூட்டணிக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் பேசியிருக்காரு.
அவரோட கொள்கையை அவர் சொல்கிறாருமா, கூட்டணிக்கு போக மாட்டேன்றது அவரோட கொள்கை.
ம். நான் நான் இறந்தாலும் பரவாயில்ல கூட்டணி போக மாட்டேன்னு அப்படி ஒரு கொள்கைவாதியா இருக்காரு, தனித்தே போட்டி அப்படின்னு சொல்லி.
அதுதான் அவரோட கொள்கைன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அவர் சொன்னால் சொல்ல சொன்ன சொல்ல காப்பாற்றாமல் இருக்க மாட்டார். இல்லை மருந்து குடிச்சிருவார், பல டைம் மருந்து குடிச்சிருக்காரு, இல்லை ப வார்த்தை மாறினதுக்காக. மாதிரி என்னென்னா இன்னும் கேவலமாக போகணுமான்றது தான் அவர். வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
அமௌண்ட் வருது, வருமானம் வருது, நல்ல பிரச்சனை, நல்ல வெல் செட்டில்டு, ஈசிஆரில் பங்களா, பையன் படிக்கிறதுக்கு எல்லாம் இது, குடும்பத்துக்கு காசு, கட்சி நடத்துறதுக்கு பணம் எல்லாம் வருது.
ம்.
இனி ஏன் அவர் வந்து தேர்தல் ஜெயிச்சு என்ன பண்ண போகிறாரு?
அதனால் அவர் ஒரு அரசியல் போக்கில் அவர் பாட்டுக்கு போயிட்டுருக்காரு.
ம். நாம் தமிழர் கட்சியிலுமே வந்து இப்போ இருந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இல்ல, இந்த தேர்தலை சந்திக்கிறதே பல மாவட்ட செயலாளர்கள்
அவ்வளோ தலைவர்களாக இருந்தாங்க, ரெண்டாம் கட்டம் மூணாம் கட்டம்லாமா இருந்தாங்க. என்னம்மா இது?
இல்ல, இரண்டாம் கட்டமா பிரபலமான முகங்கள் இருந்தாங்க.
சீமான் மட்டும்தாம்மா த சீமான் மட்டும்தாம்மா அந்த கட்சியில் முகமே.
ம். ம்.
சீமான் இல்லைன்னா கட்சி அன்னைக்கோட க்ளோஸ், கடையை மூடிட்டு போயிடுவாங்க.
இல்ல, இப்ப பல மாவட்ட செயலாளர்களே திமுகவுல பிரிஞ்சு இணைஞ்சிருக்காங்க, அதிமுக போனாங்க. ஆஹ் மாவட்ட செயலாளர்களே பல இடங்கள்ல இல்லாம நாம் தமிழர் வந்து இந்த முறை தேர்தலை சந்திக்கிறதே வந்து ஆஹ் ரொம்ப சிரமமா இருக்கும். அவர் தனித்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வேட்பாளர் அப்படின்னா வேட்பாளருக்கே வந்து அவர் ரொம்ப சிரமப்பட வேண்டியதா இருக்கும்.
இவ்வளோ உண்மைகளை தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, யாரும்மா நீங்கள்? நாம் தமிழர் உருப்படாதுன்றது இவ்வளோ தெள்ள தெளிவாகவும் ஒரு பதிவோடையும் ஒரு ஒரு வரலாற்று பதிவோடையும் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறீங்க. அப்புறம் அதை கேள்வியாக என்கிட்ட கேட்டிங்கன்னா என்ன, நீங்களே சொல்லிட்டீங்க எல்லாத்தையுமே. அந்த கட்சியில் மாவட்ட செயலாளர் இல்லை, பல மாவட்டங்களில் எவனும் அந்த கட்சிக்கு ஓட்டு போட போகிறது கிடையாது, சீமான் மருந்தை குடிக்க போகிறதும் கிடையாது, ஏன்னா சொல்லுவார் இப்படின்ட்டு பல தகவல்களை நீங்கள் வந்து விசாரித்து அதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறீங்க. இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? சீமான் அவ்வளோதான்றது நீங்களே சொல்லிட்டீங்க. இதுக்கு மேலே என்னம்மா இருக்குது? அது மக்களும் சொல்லிட்டாங்க. ஏன்னா எலெக்ஷன்லேயும் ஓட்டு போடுற மக்களும் சொ
இல்ல, ஒரு சில பத்திரிகையாளர்கள் மட்டும் வழக்கம் போல இந்த முறையும் வாக்கு சதவீதம் உயரும், சீமானுக்கு பின்னாடி வராது விஜயால அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. யாருன்னு உங்களுக்கும் தெரியும்.
மூத்த பத்திரிகையாளர்களை வந்து சில பேர் வந்து எல்லாரும் ஒரே கொள்கையை ஆதரிக்க முடியாது.
ம்.
அவர் வந்து சீமானா சில பேர் ஆதரிப்பாங்க, சில பேர் விஜய் ஆதரிப்பாங்க, விஜய் பார்க்கணும். இப்போ நம்ம தான் யாரையும் பார்க்கணும்னு ஆசைப்படாத ஆள், புரியுதா உங்களுக்கு? இப்போ த்ரிஷாவோ நயன்தாராவோ வந்தால் கூட ஹாய் ஹலோன்னு சொல்லி நம்ம வணக்கம்மா நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி உட்கார வச்சு பேசுகிறோம்.
<laughs>
சில பேர் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க, விஜயை பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க.
ஆமா.
உடனே இவங்களா போய் விஜயை சொரிஞ்சு விடுவாங்க. சீமானோட நெருக்கம் காட்டணும்னு ஆசைப்படுவாங்க.
ம்.
அவங்க வந்து செய்வாங்க, ஏதாவது இதுக்காக கொள்கை ரீதியாக அப்படி மாறுவாங்க. அப்புறம் திருப்பி அவங்களே மாறிடுவாங்க. அந்த மாதிரி இருக்காங்க. எல்லாரையும் நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
ஓகே. ம்.
இந்து, டைம்ஸ் ஆஃப் இந்தியா பக்கத்தில் வச்சு அது போன்ற சில பேர் அதை படித்து விட்டு மக்களுக்கு பல தகவல்களை சொல்லுவாங்க. இது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ எல்லாரும் இந்து பேப்பர் வாங்கி முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் படிக்க முடியாது. அதில் ஒரு செய்தியை தேர்ந்தெடுத்து அதை படிச்சுட்டு வந்து அதை வந்து பேசுவாங்க. இங்கிலீஷ் கலந்து பேசுகிற மாதிரியான ஆட்கள் இருக்காங்க.
ம்.
ஸோ இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சதை அவங்கவுங்க செய்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
நன்றி சார், நன்றி. பொறுத்திருந்து பார்க்கலாம். மாநாட்டிற்கு பிறகு மீண்டும் பேசுவோம் இது தொடர்பா.
நன்றி, வணக்கம்.